In the previous edition, you saw me tackling my daughter and my mother-in-law. முந்தைய பதிவில் நான் என் பெண்ணையும் என் மாமியாரையும் சமாளித்ததை பார்த்தீர்கள். In this edition, I am going to cross-check my purchases with the bill. இப்பதிவில் வாங்கி வந்த பொருட்களை ரசீது வைத்துக்கொண்டு நான் சரிபார்க்கப் போகிறேன். Cross-checking the items, பொருட்களை சரிபார்த்தல். First, let me start with fruits. முதலில் பழங்களில் இருந்து ஆரம்பிக்கிறேன். Apples 1 kilogram, apple 1 kilogram இருக்கு. Bananas 1 dozen, 12 numbers. வாழைப்பழம் 1 டஜன், அதாவது 12 பழம் இருக்கு. Oranges half kg, orange பழம் அரை கிலோ. கிரேப்ஸ் குவார்ட்டர் கேஜி, திராட்சை பழம் கால் கிலோ இருக்குது. பொமக்ரானட் 1 கிலோ, மாதுளம்பழம் 1 கிலோ இருக்குது. பப்பாயா 2 கேஜி, பப்பாளி 2 கிலோ இருக்குது. அண்ட் then vegetables, அப்புறம் காய்கறிகள் பார்ப்போம். பீட்ரூட் அரை கிலோ, செங்கிழங்கு அரை kilo. Ladies finger 1 kg, வெண்டைக்காய் 1 கிலோ இருக்குது. ப்ராட் பீன்ஸ் குவார்ட்டர் கேஜி, அவரைக்காய் கால் கிலோ. மஷ்ரூம் 2 பேக்கெட்ஸ், மஷ்ரூம் 2 பேக்கெட்ஸ், காளான் 2 பேக்கெட் இருக்குது. பொட்டேட்டோஸ் 1 kg, உருளைக்கிழங்கு 1 கிலோ இருக்குது. கேரட் ஹாஃப் கேஜி, கேரட் அரை kilo. Beans half KG, beans அரை kilo. Onions, it's not onions, onions, onions 1 kg, வெங்காயம் 1 கிலோ இருக்குது. பீஸ் குவார்ட்டர் கேஜி, பட்டாணி கால் கிலோ. கோகனட் தேங்காய், கோகனட் 3, தேங்காய் 3 இருக்குது. டொமேட்டோஸ் 1 kg, தக்காளி 1 கிலோ இருக்குது. யாம் 3/4 kg, சேனைக்கிழங்கு 3/4 கிலோ.
Oh, I had forgotten to buy bottle gourd and cauliflower. அடடா, மறந்துட்டேனே சுரக்காயும் காலிஃப்ளவரும் வாங்க. Doesn't matter. I have enough for this week. பரவாயில்ல, இந்த வாரத்துக்கு இது போதும், மேனேஜ் பண்ணிக்கலாம். Now let me check the grocery items. இப்போ பலசரக்கை சரிபார்க்கலாம். What's this? I hear some noise in the hall. என்னது, கூடத்தில் ஒரே சத்தமாக இருக்கிறதே.